இந்த உபவாச கூடுகையிலே உங்களை சந்திப்பதிலே நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை வழிகள். வழக்கமாக 3 பகுதியிலே நாம் தியானிக்கிறது உண்டு. என்ற முதலிலே மனுஷருடைய வழிகள். நாளை காலையிலும் சாயந்தரத்திலும் கர்த்தருடைய வழிகளை குறித்து தியானிப்போம். முதல்ல மனுஷருடைய வழிகள். முதல்ல மனுஷனாக இருங்க, அப்புறம் தேவ மனுஷனாக மாற முடியும். எடுத்தோடனே தேவ மனுஷனாக மாறுறது என்பது கூடாத காரியம். முதல்ல மனுஷர்களாக மாறணும். எல்லாரும் மனுஷராக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் மனுஷருக்குரிய கிரியைகள் இருக்கிறதா என்று நாம் பார்க்க போகிறோம். இது விசுவாசிகளுக்கும் பொருந்தும், அவிசுவாசிகளுக்கும் பொருந்தும். என்ன இந்த நாளில் என்னோடு திருப்பிக் கொள்ளுங்க. நீதிமொழிகள் 5வது அதிகாரம் 21வது வசனம். மனுஷருடைய வழிகள் கர்த்தரின் கண்களுக்கு முன்பாக இருக்கிறது, அவனுடைய வழிகள் எல்லாவற்றையும் அவர் சீர்தூக்கி பார்க்கிறார். மனுஷருடைய வழிகள் என்ன? மனுஷருடைய வழிகள் வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் புஸ்தகத்தில் 14வது அதிகாரம் 12வது வசனத்தை சொல்லுகிறது, மனுஷனுக்கு செம்மையாய் தோன்றுகிற வழிகள் உண்டு, அதன் முடிவோ மரண வழிகள் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். மனுஷனுக்குள்ளே 2 வழிகள் இருக்கிறது. ஒன்று ஜீவ வழி, இன்னொன்று மரண வழி. இது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சத்தியமாக்கும். மரண வழிகள் உண்டா? ஜீவ வழி உண்டா? ஜீவ வழிக்கு போகிறதுக்கான வழி என்ன? மரண வழி எங்கு போனால் நம்ம போய் சேர்கிறது என்பதை குறித்து, மனுஷனுடைய வழிகளை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த காலை வேளையில் கர்த்தர் உங்கள் வழிகளை எல்லாம் சீர்தூக்கி பார்க்கும்படி, நீங்களும் அதை கண்ணோக்கமாய் இருக்கும்படியாய் கர்த்தர் விரும்புகின்றார். வேதம் சொல்லுகிறது நீதிமொழிகள் புஸ்தகத்தில் 16வது அதிகாரம் 7வது வசனத்தில் என்ன சொல்லுகிறது என்றால், ஒருவனுடைய வழிகள் கர்த்தருக்கு பிரியமாய் இருந்தால் அவனுடைய சத்துருக்களும் அவனோடு சமாதானமாகும்படி செய்வார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஒன்று வழிகளிலே 2 வழி இருக்குது. ஒன்று ஞான வழி, இன்னொன்று மரண வழி. மனுஷன் தெரிந்து கொள்ளுகிற படியான வழிகள் இது. ஏன் நான் இதை சொல்லுகிறேன் என்றால், உங்களுக்கு இது தெரிந்திருக்க வேண்டும். மரண வழியினுடைய ஆபத்து தெரியாமலே அதில் பயணப்படுகிறவர்கள் உண்டு. ஜீவ வழியிலே கர்த்தர் வைத்தாலும் அதை உதாசீனப்படுத்தி தட்டுதல் செய்துவிட்டு மரண வழி தெரிந்து கொள்கிறவர்களும் உண்டு. ரெண்டுமே ரெண்டு வழிகளை குறித்ததான போதுமான அறிவு இல்லாதபடியினால் இந்த சங்கடங்கள் சபைக்குள்ளே நடந்து கொண்டிருக்கிறது என்பதை வருத்தத்தோடு சொல்லுகிறேன். மேய்ப்பனாய் இதை கண்டித்துணர்த்துவதோடு மட்டுமல்லாமல் கனியோடு உங்களிடத்தில் கொண்டு வருவது என்னுடைய மேய்ப்பனுடைய வேலையிலே, மேய்ப்பனுடைய கோலிலே ஒரு பகுதியாக்கும்.